Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்றைக்கி சூப்பரான காளான் கிரேவி தான் பார்க்க போகிறோம். சப்பாத்திக்கு ரொம்பவே பொருத்தமாக கறி சுவையை மிஞ்சுற அளவுக்கு இந்த காளான் கிரேவி ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். எளிமையாகவும் செய்யலாம். அருமையான டேஸ்ட்டில் சப்பாத்திக்கு சூப்பராகவே வந்துச்சு. வாங்க இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஒரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஹோல் கரம் மசாலாவை சேர்த்துக்கிறேன். சோம்பு, பிரிஞ்சி இலை, 2 கிராம்பு, ஏலக்காய், பட்டை, ஜீரகம் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். இதோட கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். நம்ம நல்லா வெங்காயம் கலர் மாறி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் கலர் மாறிடுச்சு. நல்லா சூப்பராகவே வதக்கியாச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச 2 தக்காளி, பெரிய தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. தக்காளியும் நல்லா வெந்து வரணும். நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கிடுவோம். தக்காளியும் வெங்காயமும் நல்லாவே வதங்கி வரணும். அதுக்கப்புறம் நம்ம மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். இந்த காளான் கிரேவி நல்ல எளிமையான முறையில் சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சு. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு நம்ம சேர்த்துட்டோம். நல்லா தக்காளியும் நல்லா ஓரளவு வதக்கியாச்சு. இதில் மல்லித்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதில் காரத்துக்காக நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறோம். மிளகாய்த்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தண்ணி கொஞ்சமாக விட்டு நல்லா மசாலா பச்சை வாசனை போகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகணும். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன்.
இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்ச காளானை சேர்த்துக்கலாம். காளான் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பாக்கெட் அளவு தான் எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துடலாம். காளானில் நல்ல தண்ணி சத்து இருக்கும், அதனால் சுருண்டு நல்லா வந்துடும். இதில் தண்ணி அந்த அளவுக்கு சேர்க்குற அவசியம் இருக்காது. காளான் ரொம்ப நேரம் குக் பண்ணுற வேலையும் நமக்கு இருக்காது. 10 நிமிஷத்துலேயே சூப்பராகவே வதங்கி கிரேவி நமக்கு சூப்பராகவே ரெடி ஆயிரும். இதில் கொஞ்சமாக இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை கொதிக்க விட்டுறலாம். நம்ம நல்லா மசாலா பச்சை வாசனை போகணும், நல்லா கொதிக்க விட்டுறலாம். அதுக்குள்ளே இதுக்கு நம்ம ஒரு தேங்காய் விழுது அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காயில் நான் சோம்பு போட்டிருக்கேன், ஒரு ஏலக்காய் போட்டிருக்கேன். இதோட முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இதை அரைச்சிக்கலாம். அரைச்ச இந்த விழுதை அந்த கிரேவியில் நம்ம சேர்த்துடலாம். இந்த முந்திரி பருப்பு அரைச்ச விழுதை இந்த கிரேவியில் சேர்க்கும்போது ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். சப்பாத்திக்கு ரொம்பவே பொருத்தமாக இருக்கும். இடியாப்பம், தோசை எல்லாம் இதுக்குமே ரொம்பவே இது பொருத்தமாகவே இருக்கும். தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு நான் இதை ஒரு 2 விசில் வச்சு எடுக்க போகிறேன். குக்கரில் வைக்கிறதுனால 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். குக்கர் மூடி போட்டு ஒரு 2 விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், காளான் கிரேவி சூப்பராகவே நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராகவே இருக்குது. அருமையான காளான் கிரேவி நமக்கு 10 நிமிஷத்தில் சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இதோட மல்லித்தழை போட்டுருங்க. மல்லித்தழை போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அருமையான காளான் கிரேவி சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இது இடியாப்பம், சப்பாத்தி, பரோட்டா இது எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். இட்லிக்கும் ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.